அமைச்சர் நேருவுடைய மூத்த சகோதரர் ராமஜெயம் படுகொலை செய்யப்பட்டார். என்ன கிட்டத்தட்ட 12 வருஷம் 13 வருஷம் ஆயிடுச்சு. என்ன இது வரைக்கும் சிபிஐ விசாரித்தாங்க, சிபிசிஐடி விசாரிச்சது. இப்போ ஸ்பெஷல் டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பெஷல் டீம் வந்து கொஞ்சம் சில டெவலப்மெண்ட்டுகள் இருக்குது. பாளையங்கோட்டை ஜெயிலில் உள்ள ஒரு கைதியை கூப்பிட்டு விசாரித்தாங்க அப்படிங்கிறது தான் இப்போது பெரிய அப்டேட்டாக இருக்குது.
ம்ஹ்ம்.
சுடலை முத்துங்கிற அந்த அதாவது ஆயுள் தண்டனை கைதி, அவர் வந்து 2015-16 திருச்சி மத்திய சிறையில் இருந்திருக்கார். 2015-16 ட்ரைனிங்காக அங்கே வரார். பாளையங்கோட்டையிலேருந்து அவர் இங்கே அவர் வந்து தண்டனை கைதி. தண்டனை கைதிகளுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில், அதே மாதிரி காய்கறி.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பெட்ரோல் பங்க் வந்துருச்சு.
ம், ம், ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. அதில் உள்ள அந்த சுடலை முத்து 2015-16 ஒரு யூஸ் பண்ண ஒரு செல்ஃபோன் தான் இன்றைக்கி ஒரு பெரிய முக்கியமான தடயமாக இருந்திருக்கு. சார் இது மாதிரி சில தகவல்கள் சொல்கிறாங்க சார், யாரோ நினச்சிட்டு என்கிட்ட பேசுகிறாங்க சார்னு அவர் சொல்கிறாரு. செல்லு வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ணுற, எனக்கு என்னட்டே நீ வந்து அப்படின்னு ஒரு அதிகாரி கோவப்பட்டு ஓங்கி அடித்து செல்லை உடைச்சிடுறாரு.
ஓ!
வழக்கமாக நம்ம கேட்போம்ல, நீ செல்லு வச்சிருக்கியா நீ அப்படின்னு.
ஆமா, ஆமா.
கைதிகள் வந்து சிறையில் செல்போன் யூஸ் பண்ண முடியாது.
வச்சு பண்ணக்கூடாது.
ஆனால் அந்த சுடலைமுத்து வந்து ஒரு முக்கியமான தகவலை சம்பந்தப்பட்ட ஒரு அதிகாரிகிட்ட சொல்றார்.
ம். ம்ஹ்ம்.
அந்த அதிகாரி என்ன காரணத்தினாலோ அதை பெரிய சீரியஸாக எடுத்துக்கலாம். தொடர்ந்து அவங்க வந்து இந்த கொலை வழக்கை காலதாமதப்படுத்தணும், குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிடக்கூடாது, கொலையாளிகளை வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு அவங்க தாமதப்படுத்தி இப்படி பண்ணாங்களா, அவங்களே மறைச்சாங்களா அப்படிங்கிற பல சந்தேகங்கள் இப்போ இருக்கு.
ம், ம். ம், ம். ம். ம்.
இது ஏதோ ஒரு காரணத்துக்காக இல்லை யாரோ ஒருத்தருக்காக அப்படின்னு நடந்த கொலை. அதனால அவங்க எல்லாமே கப்சிப்புன்னு இருக்காங்க. ரவுடிகள் தன்னுடைய சுய லாபத்துக்காக இல்லை பணம் கேட்டது மிரட்டினது இப்படிலாம் பண்ணியிருந்தா எங்கேயாவது ஒன்று ஒயின் ஷாப்பில் இல்லை இன்னொரு ரவுடியை இல்லை யாரோ ஒருத்தர் பணம் கேட்கறதுக்கு மிரட்டுறப்ப கண்டிப்பாக சொல்லுவாங்க, தெரியுமில அன்னைக்கு அவரை போட்டது நான் தான், ஜாக்கிரதையாக இருந்துங்க.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம், வணக்கம்.
சார், திருச்சி உடைய அமைச்சராக இருக்கக்கூடிய கே நேரு அவருடைய சகோதரர் ராமஜெயம் அவர்களுடைய இந்த படுகொலை, இந்த வழக்கு நீண்ட காலமாக நம்ம பேசிட்டு தான் இருக்கோம், தீர்வுகள் தான் இன்னும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த சமயத்தில் சில அப்டேட்ஸ், அந்த கொலையாளிகள் சம்பந்தமான சில செய்திகள்லாம் வந்து வந்த வண்ணமாக இருக்கு. இது பற்றி கொஞ்சம் சார் தகவல் சொல்லுங்க சார்.
இல்லை, ஏற்கனவே 2012 மார்ச் 29 வாக்கிங் போன அமைச்சர் நேருவுடைய மூத்த சகோதரர் ராமஜெயம் படுகொலை செய்யப்பட்டார். என்ன கிட்டத்தட்ட 12 வருஷம் 13 வருஷம் ஆயிடுச்சு. என்ன இது வரைக்கும் சிபிஐ விசாரித்தாங்க, சிபிசிஐடி விசாரிச்சது. இப்போ ஸ்பெஷல் டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பெஷல் டீம் வந்து கொஞ்சம் சில டெவலப்மெண்ட்டுகள் இருக்குது அப்படிங்கிறதா இப்போ ஒரு அப்டேட்டாக பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. குறிப்பாக திருச்சி டிஐஜி, திருச்சி சரக டிஐஜி, ஆமாம், வருண்குமார் ஐபிஎஸ் தான் இந்த ராமஜெயம் கொலை வழக்கை பரபரப்பாக பார்த்துட்டு இருக்கிறாரு.
திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள். ம்.
அதாவது ஸ்பெஷல் டீம் வந்து இப்போ பாளையங்கோட்டை ஜெயிலில் உள்ள ஒரு கைதியை கூப்பிட்டு விசாரிச்சாங்க அப்படிங்கிறது தான் இப்போது பெரிய அப்டேட்டாக இருக்குது.
ம்.
சுடலை முத்துங்கிற அந்த அதாவது ஆயுள் தண்டனை கைதி, அவர் வந்து 2015-16 திருச்சி மத்திய சிறையில் இருந்திருக்கார்.
ஓ.
ஆமாம் ஆமாம், மத்திய சிறையில் இருந்திருக்காரு. எதுக்காக வந்திருக்காருன்னா தொழிற்பயிற்சி ட்ரைனிங்காக வந்திருக்கார். ஒவ்வொரு ஜெயிலையும் பார்த்தீங்கன்னா தொழிற்பயிற்சி கூடங்கள் இருக்குது. திருச்சியில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா புக் பைண்டிங் வந்து ஃபேமஸ். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கிட்டத்தட்ட தமிழக அரசு அலுவலகங்களில் உள்ள புக் பைண்டிங், அதாவது முக்கியமான தஸ்தாவேஜுகள் எல்லாத்தையுமே பைண்ட் பண்ணி வச்சுருப்பாங்கண்ணே. அதுக்கான ஒர்க் எல்லாமே இங்கே பண்ணுறாங்க. திருச்சி மத்திய சிறையில் தண்டனை கைதிகள்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே 2015-16 ட்ரைனிங்காக அங்கே வரார். பாளையங்கோட்டையிலேருந்து அவர் இங்கே அவர் வந்து தண்டனை கைதி, தண்டனை கைதிகளுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில், அதே மாதிரி காய்கறி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பெட்ரோல் பங்க் வந்துருச்சு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்திருக்கு.
ம். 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 ம்.
அதில் உள்ள அந்த சுடலை முத்து 2015-16 ஒரு யூஸ் பண்ண ஒரு செல்ஃபோன் தான் இன்றைக்கி ஒரு பெரிய முக்கியமான தடயமாக இருந்திருக்கு.
ம்.
காரணம் என்னென்னா, அந்த செல்ஃபோனை பிரபல ரவுடி ஒருத்தர் ஜெயிலில் இருந்தவர் ஜாமீனில் போகிறதுக்கு முன்னாடி அந்த செல்ஃபோனை சுடலை முத்துட்ட கொடுத்துட்டு போயிருக்கார்.
ஓ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த டைமில் அந்த குறிப்பிட்ட ரவுடிகிட்ட பேசியவர்கள் பல பேர் பேசியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் தான் அது வந்து சுடலை முத்துக்கு தெரியல. சுடலை முத்து என்ன பண்ணார், ஃபோன் எடுத்து பேசுகிறப்போ சம்மந்தப்பட்ட ரவுடி தான் நினச்சி ஒரு குறிப்பிட்ட நபர் பேசுகிறார்.
பேசுகிற நபர் அப்போதான் தெரியுது சுடலைமுத்துக்கு, ஓஹோ வேற ஒருத்தர் நினச்சி நம்மள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிறத சுடலைமுத்து சக கைதிகள்கிட்ட சில தகவல்களை சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் இப்போ வந்து ஸ்பெஷல் டீம் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு கிடைச்சிருக்கு. இதன் அடிப்படையில் தான். பட் அது என்னென்னா, அந்த 2015 2016 நடந்த அந்த செல்ஃபோனில் அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இந்த செல்ஃபோனில் வந்து ஒரு அதிகாரிட்ட போய் சொல்கிறார். யார்? சுடலைமுத்து. சார் இது மாதிரி சில தகவல்கள் சொல்கிறாங்க சார், யாரோ நினச்சிட்டு என்கிட்ட பேசுகிறாங்க சார்னு அவர் சொல்கிறாரு. செல்லு வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ணுற, எனக்கு என்னட்டே நீ வந்து அப்படின்னு ஒரு அதிகாரி கோவப்பட்டு ஓங்கி அடித்து செல்லை உடைச்சிடுறாரு.
ஓ!
வழக்கமாக நம்ம கேட்போம்ல, நீ செல்லு வச்சிருக்கியா நீ அப்படின்னு.
ஆமா, ஆமா.
கைதிகள் வந்து சிறையில் செல்போன் யூஸ் பண்ண முடியாது.
வச்சு பண்ணக்கூடாது.
ஆனால் அந்த சுடலைமுத்து வந்து ஒரு முக்கியமான தகவலை சம்பந்தப்பட்ட ஒரு அதிகாரிகிட்ட சொல்றார்.
ம். ம்ஹ்ம்.
அந்த அதிகாரி என்ன காரணத்தினாலோ அதை பெரிய சீரியஸாக எடுத்துக்கல. அவர் செல்லை தூக்கி போட்டு உடச்சிட்டு போயிட்டு, இதுதான் இப்போ இந்த தகவலாக இப்போ வெளியே கிடச்சிருக்குது.
ஓ! ஓகே.
ஸ்பெஷல் டீம் என்ன பண்ணுறாங்க, பாளையங்கோட்டையில் போய் சுடலைமுத்துட்ட செல்போன் இருந்தது உண்மையா அப்படின்னா, ஆமாம். யார்கிட்ட நீங்கள் வாங்கின அந்த செல்போனை யார்கிட்ட வாங்கின அப்படின்னா, திருச்சியை சேர்ந்த ஒரு பிரபல ரவுடி அந்த செல்போனை யூஸ் பண்ணியிருந்திருக்காரு சிறையில்.
ஓ!
அவர் போகிறப்ப இவர்கிட்ட கூப்பிட்டு போனார் அப்படிங்கிறதா இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவலாக இருக்கு.
ம்ஹ்ம்.
ஆமாம், அதுதான் இப்போ இன்னைக்கு அது பெரிய பிரேக் த்ரூ ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த பிரபல ரவுடி சம்பந்தமான ஏதேனும் தகவல்கள் வந்திருக்கா?
இல்லை, அவர் திருச்சி ரவுடி அப்படின்னு சொல்கிறாங்க, பிரபல ரவுடிங்கிறதையும் தகவல் சொல்கிறாங்க.
அந்த ம், ம். ம், ம்.
அவர் மேலே பல கொலை வழக்குகள்லாம் இருக்குது.
ஓ!
ஆமாம், அவர் அதாவது கிட்டத்தட்ட பேர்லாம் அவங்க தெரிஞ்சிருச்சு, கிட்ட ஓரளவு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன். பட் இதெல்லாம் நமக்கு சொல்ல மாட்டாங்கல்ல, இன்வெஸ்டிகேஷனுக்கு இது ஒரு முக்கியமான துருப்பாக இருக்கிறதுனால.
ம், ம். ஆமா, நிச்சயமா ஒரு பல வழக்குடையவரா இருப்பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, திருச்சியில் இருந்தவர், திருச்சி ரவுடி அவர்.
பல குற்ற பின்னணியில உடையவரா இருப்பாரு.
ஆமாம் ஆமாம், பெரிய ரவுடி.
இப்ப அவர் எப்படி வெளிய நடமாடுறாரா? இல்ல நடமாட்டதா இருக்காரு.
ஆமாம், நடமாட்டத்தில் இருக்கார்.
ஓ!
ஆமாம், இப்போ சிறையில் இருக்கார் அவர்.
ஓ! இப்போ ஓ!
மீண்டும் சிறைக்கு போகிறார் அவர்.
ஓகே.
என்ன அவர் வெளியே வர்றாங்க, கொலை வழக்கில் போகிறாங்க வர்றாங்க, அப்படி இருந்த ஒரு சிறையில் இப்போ இருக்கார் அவர், சிறையில் இருக்கார்.
ம். ம், ம்.
அது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, சுடலை முத்துவை திருச்சியில் கூட்டிகிட்டு வந்து விசாரிக்க போகிறாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்விக்குறி. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, இப்படிப்பட்ட அந்த முக்கியமான ரவுடிகள் 2-3 ரவுடிகளை எடுத்தப்போ அன்னைக்கு காலகட்டத்தில் அந்த ரவுடிகளோட கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட ரவுடி வந்து 3 செல்போன் வச்சுருந்துருக்காரு. அந்த 3 செல்போனுக்கான நம்பருக்கு இது என்ன சொல்லுவாங்க, சிடிஆர்னு சொல்லுவாங்கல்ல, கால் டீட்டெயில் ரெக்கார்டு, அதை வந்து அப்போ விசாரித்த அதிகாரிகள் எடுக்கலை, ஏன் எடுக்கலை அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறி வந்தார்
ம். அதாவது அதிமுக ஆட்சியில இருந்த அதிகாரிகள்.
அதிகாரி.
ஓ!
சரி, ஒரு சாகுறாங்க, ஒரு முக்கியமான நபர் அவர், என்ன அவரை கொலை செஞ்சு தூக்கி போட்டு போட்டாங்க.
ம். ம், ம்.
இதோட விசாரணையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பிரபல ரவுடிகள் தான் சந்தேகம்னு அடிப்படையில் இருக்கிறப்போ ஒரு குறிப்பிட்ட சில ரவுடிகள் ஒரு செல்போன் 2-3 நம்பர் வச்சுருக்கிறாங்க.
ம், ம்.
இப்போ சந்தேகத்தின் உள்ள ஒரு ரவுடி அந்த காலகட்டத்தில் 3 செல்போனை வச்சுருந்துருக்காரு, 3 நம்பர் யூஸ் பண்ணியிருந்திருக்காரு.
ம், ம்.
ஆனால் ஒரே ஒரு நம்பருக்கு, அதாவது பேருக்கு ஒரு மாதத்துக்கு மட்டும் சிடிஆர் எடுத்துட்டு மீதி 2 நம்பரை விட்டாங்க அப்படின்னு ஒரு தகவலை இப்போது இன்வெஸ்டிகேஷன் டீம் கண்டுபிடிச்சிருக்கு.
இப்ப நீங்க சொல்ற தரவுகள், இந்த செய்திகள்லாம் பார்க்கும்போது கடந்த ஆட்சியில திட்டமிட்டே நீர்த்து போக செய்யக்கூடிய வேலைகள்லாம் வந்து செஞ்சிருக்காங்கங்கிற மாதிரில தகவல்கள் இருக்கு.
இல்லை, 100% இன்னைக்கு ஸ்பெஷல் டீம் வந்து அது சந்தேகம் இருக்குது. இது குறிப்பிட்டு அதை பர்டிகுலராக நீங்கள் சொன்ன மாதிரி தொடர்ந்து அவங்க வந்து இந்த கொலை வழக்கை காலதாமதப்படுத்தணும், குற்றவாளிகளை கண்டுபிடித்திடக்கூடாது, கொலையாளிகளை வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு அவங்க தாமதப்படுத்தி இப்படி பண்ணாங்களா, அவங்களே மறைச்சாங்களா அப்படிங்கிற பல சந்தேகங்கள் இப்போ இருக்குது அப்படிங்கிறத ஸ்பெஷல் டீமுக்கு ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது.
ம், ம். ம், ம். ம், ம். ம், ம். ம், ம். இப்போ திரு வருண் IPS அவர்கள் இந்த வழக்கை வந்து விசாரித்துக் கொண்டு வருகிறார். அவர் பல தடாலடியான பல முடிவுகளை எடுக்கக்கூடியவர். அவருடைய செயல்பாடுகள் தமிழ்நாட்டு முழுக்க யாருன்ற ஒரு பிரபலமான முகம் தெரிந்த ஒரு நபர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அவருடைய இந்த இன்வெஸ்டிகேஷன், அவருடைய இந்த டீம் எப்படி வந்து இந்த இதுல செயல்பட்டு கொண்டிருக்கு? வெறும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்குன்னு தான் நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, கிட்டத்தட்ட ஃபைனலுக்கு வந்துட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஃபைனலுக்கு வந்துட்டாங்க, ஸ்கெட்ச் போட்டாங்க, யார் யார் என்னென்ன மாதிரி பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அதற்கான தடயங்கள், ஆதாரங்கள், சாட்சிகளுக்கு தான் போலீஸ் வெயிட் பண்ணுறாங்க.
ம். ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? இது அதாவதுங்க, நீங்கள் ரவுடிகள் பண்ணாங்கன்னா எப்படியாவது அவங்களுடைய மோட்டிவ்னு வச்சுங்களேன், ரவுடிகளுக்கு கொலை நடந்ததுன்னா நான் தான் செஞ்சேன்னு சொல்லி பல இடங்களில் பேசி மிரட்டி பணம் வாங்குறது தான் ரவுடிகளுடைய பெரிய மோட்டிவ். பட் இது அப்படி இல்லை. இது ஏதோ ஒரு காரணத்துக்காக இல்லை யாரோ ஒருத்தருக்காக அப்படின்னு நடந்த கொலை. அதனால அவங்க எல்லாமே கப்சிப்புன்னு இருக்காங்க. ரவுடிகள் தன்னுடைய சுய லாபத்துக்காக இல்லை பணம் கேட்டது, மிரட்டினது இப்படிலாம் பண்ணியிருந்தா எங்கேயாவது ஒன்று ஒயின் ஷாப்பில் இல்லை இன்னொரு ரவுடியை இல்லை யாரோ ஒருத்தர் பணம் கேட்கறதுக்கு மிரட்டுறப்ப கண்டிப்பாக சொல்லுவாங்க, தெரியுமில அன்னைக்கு அவரை போட்டது நான் தான், ஜாக்கிரதையாக இருந்துங்க. இப்போ கூட நான் சமீபத்தில் பார்த்துருக்கலாம், நம்ம ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு ரவுடி ஒரு ஹோட்டலில் போய் ஃப்ரைட் ரைஸ் கேட்குறாரு.
ம். ம்.
அவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க, லேட் ஆகுது, நான் யாரு தெரியுமா, ஸ்கெட்சு போட்டு போட்டவன் நான், அதில் நான் தான் முக்கியமான ஆளுன்னு சொல்லி ஃப்ரைட் ரைஸுக்காக அவர் மிரட்டுறாரு.
ம், ம். ம். ம், ம், ம்.
அது நடந்த கொலை வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கொலை. அதனால அலட்சியமாக என்னை நீ வந்து அலட்சியமாக பார்க்குறியா, நான் எவ்வளோ பெரிய ஆள். ஸோ இந்த கொலை சாதாரண கொலை அல்ல.
தமிழ்நாட்டையே உலுக்கியது.
ம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமைச்சருடைய தம்பி இன்னைக்கு. ஸோ இதை வந்து அவங்க பெரிய லெவலில் சுயலாபத்துக்கு பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக எல்லாமே அப்படியே எல்லாமே மறைக்கப்பட்டு அப்படியே அமுங்குன மாதிரி இருக்கு.
ம்.
ஏதோ ஒரு யாராவது ஏற்கனவே திமுகவுக்கு ஒரே ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு, என்னங்க இருக்கு, தேர்தல் காரணங்களுக்காக அரசியல் காரணங்களுக்காக அப்படின்னு ஒரு சந்தேகத்தை இன்னும் சொல்ல பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற பொதுச் செயலாளர் வந்து டேரிங்காக சொன்னார், பொலிட்டிக்கல் மர்டர் அப்படின்னாரு.
ஓகே. துரைமுருகன் அவர்கள்.
டிக்ளேர் பண்ணார். ஆமாம், துரைமுருகன் வந்து டிக்ளேராக பேசினார்.
ம், ம்.
ஆமாம் சொன்னார் அவர், இது வந்து பொலிட்டிக்கல் மர்டர்னே சொன்னார். ஸோ இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கலாங்கிறத இன்னைக்கு இன்வெஸ்டிகேஷனுடைய ஒரு சந்தேகம்.
நீங்க கிட்டத்தட்ட ஓரளவு நெருங்கிட்டாங்க. இந்த விசாரணை ஓரளவு வந்து ஒரு ம், ம்.
ஆமாம் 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 அக்யூஸ்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏன்னா இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச தகவல், சுடலை முத்து அவர் பயன்படுத்திய செல்போன் யார்கிட்ட எந்த ரவுடிகிட்டேருந்து வாங்கினது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு நம்மளுக்கே தெரிஞ்சிருச்சு.
ம். ம், ம். ம். ம்.
என்ன இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கிறனால தான் அந்த ரவுடியை பேரை நம்ம சொல்ல முடியாதுன்னு வச்சுங்களேன்.
ம், ம், ம்.
ஸோ இந்த ஒரு சூழ்நிலை இருக்கிறப்போ அந்த ரவுடி யார் யார்கிட்ட பேசியிருப்பா, அந்த ரவுடிக்கு தொடர்புடைய ஆட்கள் யார் யார், இதெல்லாம் போலீஸுக்கு ஈஸியாக தெரிஞ்சிருக்கும்.
ம். ஆனால் இப்போ சமீபம் வரை ஓய்வு பெற்ற காவல்துறையினர், அதேபோல் சீனியர் காவல்துறையினர் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, தடயங்களே இருக்காதுப்பா. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப லாங் டேர்ம் வந்து ஆயிடுச்சு. ஸோ இதனால இதன் மேலும் வந்து ஏதேனும் வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு வந்து நம்ம எடுக்கிறது ரொம்ப கடினம் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுதுல்ல.
அதுதான் இன்வெஸ்டிகேஷனில் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் தான் போலீஸ் தேடிட்டு இருக்கு.
ம், ம்.
செல்ஃபோன் யூஸ் பண்ண இடம், அந்த டவர், அதெல்லாம் யாராலையும் அழிக்க முடியாது.
ம், ம்.
அந்த நம்பர்லேருந்து எந்த நம்பருக்கு யார் பேசுறது, இந்த டைமுக்கு யார் யாருன்னு ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும். ஸோ இதெல்லாம் வந்து யாராலையும் அழிக்க முடியாது. நீ ஏன் அன்னைக்கு ராமஜெயம் அவர்கள் நடந்து போகிறப்போ, வாக்கிங் போகிறப்போ யார் யார் பார்த்தாங்கங்கிறது இப்போ மறந்துருக்கலாம். 12 வருஷத்தில் நீ நேராக பார்த்தவங்க கூட செத்து போயிருக்கலாம்.
ம், ம்.
புரியுதுங்களா? சாட்சிகள் சில விஷயங்கள்லாம் வந்து மறந்துருக்கலாம். அது கூட நீங்கள் சொன்ன மாதிரி அது வந்து இவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன்லேயோ குறுக்கு விசாரணையிலையோ தடம் மாறலாம்னு வச்சுங்களேன். ஆனால் சயின்டிஃபிக் எவிடன்ஸை பொறுத்த வரைக்கும் யாரும் அழிக்கவே முடியாது. அதனால் போலீஸ் அதை பெருசாக நம்புது, இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸும் அதுதான் சொல்கிறாங்க. சயின்டிஃபிக் எவிடன்ஸும் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. எந்த டவர்லேருந்து யார் பேசுனது, இந்த டைமில் இவர் பேசியிருக்காரு, இந்த மாதிரி இந்த ரவுடிகள் எல்லாமே கிட்டத்தட்ட இப்போ உயிரோடு தான் இருக்காங்க. குறிப்பிட்ட சில ரவுடிகள் செத்து போயிட்டாங்க, அந்த அந்த காலகட்டத்தில் இருந்த ரவுடிகள்லாம் போயிட்டாங்கன்னா இல்லை, ரவுடிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க பேசுனதெல்லாம் ஒத்துக்கலாம். ஆனால் அதற்கான ஆதாரங்கள், தடயங்கள் வந்து சயின்டிஃபிக் எவிடன்ஸாக இருக்கு.
ஒரு பக்கம் பொலிட்டிக்கல் மர்டர் என்று கூறப்படுகிறது. மற்றொரு பக்கம் நீங்கள் சொல்வது போல ரவுடிகளை வைத்து, கூலிப்படைகளை வைத்து கூட போட்டு தள்ளியிருக்கக்கூடும் அப்படின்ற ஒரு பெர்சனல் மோட்டிவ் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அந்த ரவுடி இன்னும் உயிரோட இருப்பாரா? அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்க முடியல.
இல்லை, கரெக்டு கரெக்டு.
இப்ப அதுவும் 13 வருஷம் ஆயிடுச்சு.
இல்லை நம்மளுக்கு தெரியாது, அதாவது எந்தெந்த ரவுடின்னு நம்மளுக்கு தெரியாது.
ம். ம், ம், ம்.
பட் போலீஸ் ரொம்ப நம்பிக்கையாக பேசுகிறாங்கல்ல.
ம், ம்.
பட் ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் என்னென்னா, ரவுடிகள் இந்த இந்த அதாவது சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ராமஜெயம் அவர்களை அதாவது கூட்டிட்டு போனது, நிறுத்தியது போலீஸுங்கிற பேரை சொல்லி தான் நிறுத்தியிருக்க வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் இன்னைக்கு ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு கிடைச்சிருக்க தகவலும் அதுதான்.
ஓ! ஓகே.
ஆமாம், போலீஸு இரு இல்லைங்க நாங்கள் போலீஸ் வந்திருக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் அவரை நிறுத்தி பாட்டிருக்க முடியும்.
ம்.
காரணம் என்ன, ரொம்ப ஒரு ஷார்ப்பானவர் அவர்.
ம், ம், ம்.
இப்போ நீங்கள் சாதாரண ஒருத்தர்லாம் பேசுகிறதா யார் நவரு அப்படின்ட்டு போயிடுவார். அதே மாதிரி 1-2 பேரெல்லாம் போயிருந்தா மல்லு கட்டியிருப்பார்.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? ஏதோ ஒரு காரணத்திலேயோ யாரோ ஒரு பேரை சொல்லி அவரை நிப்பாட்டியிருக்கணும். வந்திருக்காரு, உங்களை கூப்பிட உங்களை வர சொல்லியிருக்காரு, உங்களை இது போலீஸ் வந்திருக்கோம் வாங்க உங்கள்கிட்ட விசாரிக்கணும், இப்படி சொல்லியிருந்தா அவர் கண்டிப்பாக சரி வாங்க போகலான்னு கூப்பிட்டுருக்கணும். அதுதான் மேட்ரு. அதனால் அவரை வந்து ஏமாற்றப்பட்டிருக்கிறார் ராமஜெயம் அவர்கள். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஏமாற்றப்பட்டிருக்கிறார். அதுக்கப்புறம் தான் உள்ளே கொண்டு போகிறப்ப தான் வேற மாதிரி நடந்திருக்குது. அதுதான் உண்மை.
Okay sir.
இதெல்லாமே கிட்டத்தட்ட போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷனில் கிட்டத்தட்ட ஃபைனல் பண்ணிட்டாங்க. மிக விரைவில் இதற்கான விஷயங்கள்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நிச்சயமா சார். ராமஜெயம் அவர்களுடைய அந்த படுகொலை வழக்கு விசாரணையில் இருந்து கொண்டிருக்கிறது. இதில் பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருப்பது சம்பந்தமாக பல எக்ஸ்க்ளூசிவான தகவலை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐக்கியம், வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.